சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக இந்த மாதத்தில் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் எப்போதும் உங்களிருந்து ஆசீர்வதிக்கும்படியாய் ஒரு சிறு ஜெபத்தோடு நாம் இந்த மாத செய்திக்கு கடந்து வருவோம். அன்பு ஆண்டவரே, இது இந்த மாதத்தில் உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீரே தேவையான நலன்கள் வளங்கள் தந்து ஆசீர்வாதம் பொழிவீராக. இந்த ஜெபத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah. அன்புக்குரியவர்களே, மீண்டுமாக இந்த மாதத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து நாம் இந்த மாதத்தில் ஆண்டவர் ஆசீர்வாதம் நடத்த வேண்டும் என்று ஜெபிக்க போகிறோம். ஒரு வார்த்தை நான் உங்களுக்காக வாசித்து தொடர்ந்து ஜெபிக்க போகிறோம்.
சமாதானம் தரும் கடவுள் சாத்தானை உங்கள் கால்களில் நசுக்கி போடுவார். நம் ஆண்டவர் இயேசுவின் அருள் உங்களோடு இருப்பதாக. பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, சமாதானம் தருகிற நம் ஆண்டவர், கடவுளாகிய பிதாவாகிய ஆண்டவர் இந்த சாத்தானை பிசாசை உங்கள் கால்களிலே நசுக்கி போடும்படியாக இந்த ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. ஏனெனில் அவர் ஆண்டவர் இயேசுவின் அருளை உங்கள் மேலே
பொழிந்திருக்கிறார். ஆகவே சாத்தானை ஆண்டவர் கால்களிலே மிதித்து போடும்படியாக ஆசீர்வாதத்தை உங்கள் மேலே இன்றைக்கு அவர் பொழிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படியானால் அன்பானவர்களை, எப்போது நம்ம ஆண்டவர் இயேசு இந்த உலகத்துக்கு வந்து நமக்காக உயிர் கொடுத்து பலியாகி ரத்தம் சிந்தின பொழுதே சாத்தானை என்ன செய்தாராம்? அவர் சிலுவையில் அறைந்து விட்டார். சாத்தானை கால்களில் மிதித்து போடுவது என்பது நாம் ஒரு பாடல்கள் ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம் என்று சொல்லி பாடல் வழிகளை பாடுகிறோமே, தியானிக்கிறோமே, அது அடையாளம் தான். ஆனால் சாத்தான் ஒவ்வொரு வழிகளையும் மேலே நம்ம வெற்றி கொண்டு நாம் அவனுக்கு மேலாய் வாழ்ந்து காட்டுவதுதான் கடவுளுடைய திட்டம். கடவுளுடைய வழி அவருக்கு எதிராக இருக்கிற சாத்தான் வழி.
இன்றைக்கி நிறைய பேருக்கு சாத்தானை நம்புவது இல்லை, பிசாசனை நம்புவது இல்லை. ஆனால் பைபிள் சொல்கிறது சாத்தான் ஒன்று இருக்கான்னு சொல்லி. ஆண்டவருக்கு அந்த ஆண்டவர் இயேசு சொல்கிறாரு, சாத்தான் யார் தெரியுமா? யோவான் 10:10 அவன் திருடுவதற்கும் கொல்வதற்கும் தான் வருகிறான் என்று சொல்லி. அதான் யோவான் 8:44, அவன் ஒரு கொலையாளி, ஆதி முதல் அவன் கொலையாளி என்று சொல்லி சாத்தானை ஆண்டவர் இயேசு சொல்லுகிறாருங்க. இன்றைக்கி நிறைய ஒரு சில ஊழியர்கள்லாம் சாத்தான் என்பதெல்லாம் இல்லைன்னு சொல்லி உலக மக்கள் சொல்வது போல சொல்லி கொண்டிருக்கிறாங்க. சாத்தான் என்பது இருப்பதை தான் பைபிள் சொல்கிறது, அந்த ஆண்டவர் இயேசு சொன்னதை சொல்கிறது. ஆண்டவர் இயேசுவை சோதிப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். எப்படி ஆண்டவர் இயேசு சிலுவையிலே நமக்காய் சாத்தானை மிதித்து போட்டார் தெரியுமா உங்களுக்கு? கொலோசெயர் 2:14-15 வார்த்தையில் சொல்கிறது, இந்த உலக முழுவதற்கும் அதிகாரம் கொண்டிருந்த சாத்தானை, எப்படி அதிகாரம் தெரியுமா? தொடக்க புத்தகத்தெல்லாம் பார்க்கும், மத்தேயு 4:4 இந்த கல்லையெல்லாம் அப்பமாகி சாப்பிடுன்னு சொல்லி சாத்தான் சவால் விடுகிறான் ஆண்டவருக்கு. பார்த்தீங்களா? ஏன்னா இந்த உலகெல்லாம் என்கிட்ட இருக்கு, நான் உலகத்தை தரேன்னு சொல்கிறான். அந்த அளவுக்கு இருந்த அந்த அதிகாரத்தை ஆண்டவர் சிலுவையில் கட்டி இழுத்து சென்றார் என்று சொல்லி கொலோசெயர் 2:14-15 வார்த்தை சொல்கிறது. ஆகவேதான் அவர் மரணத்திற்கு மரணடி கொடுத்தார் என்று சொல்லி 1 கொரிந்தியர் 15வது அதிகாரத்தில் 54-57 வார்த்தைகள் சொல்கிறது. அன்பானவர்களே, சிலுவையிலே சாத்தானை மிதித்தார், மரணம் அடைந்தவர் மரணத்துக்கு மரணடி கொடுத்து உயிர்த்தெழுந்தார். அதில் தான் அந்த உண்மை நிலைநாட்டப்படும். ஆகவே தான் அவர் சொல்கிறார், அந்த ஆண்டவரால் மிதிக்கப்பட்ட சாத்தானை, அழிக்கப்பட்ட சாத்தானை, நசுக்கப்பட்ட சாத்தானை, அவனை வெற்றி கொண்ட சாத்தானை ஆண்டவர் உங்கள் கால்களை மிதித்து போடும்படியாக அதே அருளை பொழிகிறார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக. ஹல்லேலூயா. எங்கள் வீட்டில் சுண்ணியை வச்சுட்டாங்க, எங்களுக்கு ஏதாவது மந்திர கற்றுக்கலாம் நம்ம சொல்லி பயப்பட வேணாம். ஆண்டவர் இயேசுவை விசுவாசிப்போம், அவரை பற்றிக்கொள்வோம், அவரை பிடித்துக்கொள்வோம். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அற்புதங்களை செய்வார். பல ஆண்டுகளுக்கு முன்பாக கேள்விப்பட்ட ஒரு சாட்சி, தொட்டானா என்ற ஒரு மந்திரவாதி ஆந்திர பகுதியில் மந்திரம் செய்து கொண்டிருந்தவர். அவர் என்ன செய்வாராம், அந்த அந்த சாவு புதைக்கிற இடங்களில் வந்து எப்போதும் அங்கே தான் சுற்றி கொண்டிருப்பாராம். அங்கே எலும்புகளாக எடுத்து வந்து அவர் பாட்டுன்னு மந்திரம் செய்வார், அநேகர் அழிக்க முயற்சி செய்வார், அநேகர் ஏவி விடுவாராம். ஆனால் கடைசியில் ஒரு நாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பற்றி கேள்விப்பட முடிஞ்சது, அவர் மனம் மாறிட்டார். எப்படி தெரியுமா? அவர் ஒரு மனுஷனுக்கு பிசாசு ஏவி விடும்படியாக அனுப்பினாராம். அந்த மனுஷன் யாருன்னா, அங்கே அந்த இடத்துல வந்து இயேசு கிறிஸ்து அறிவிக்கிற ஒரு நற்செய்தியாளர். அந்த நற்செய்தியாளருக்கு எதிராக வந்து இந்த சாத்தனை அனுப்ப, ஏன் தெரியுமா, இவர் நிறைய பேரை மனம் மாத்துறான்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை பண்ணி என்ன செய்கிறாங்க, இவருக்கு வந்து மந்திரம் செய்யணும், பில்லி சுனி ஏவணும்னு சொல்லி செய்கிறாங்க. ஆனால் சாத்தான் திரும்பி வந்துடுச்சான். அவர் சாட்சி சொன்னார், திரும்பி வந்துச்சு. ஆனால் உன்னோட பெரிய ஆள் அங்கே இருக்கிறாயா, அந்த ஆள் கூட இருக்கிறாயா அப்படின்ற. ஏனெனில் அவர் வணங்கினது, அவர் ஆராதித்தது, அவர் நற்செய்தியை போய்த்து எல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. கடைசியில் இந்த மந்திரவாதி என்ன செய்தார்? மனம் மாறினார். இதுதான் நம்ம அதே காரியங்கள் நம்ம அப்போஸ்தலர் பணிகள் 13வது அதிகாரத்தை பார்க்கிறோம். நீங்கள் 6, 7, 5லேருந்து வீட்டில் போய் படித்து பாருங்கள். பாரேஸ் என்ற ஒரு அங்கே இருந்த ஒரு இறைவாக்கணும்னு சொல்லிக்கொள்கிறான், அவன் ஒரு மந்திரவாதி.
அந்த மந்திரவாதி என்ன செய்கிறான், அங்கே இருக்கிற தீவில் இருக்கிற அதிகாரி இருக்கிறாரு, செர்கியூன்றவர் இருக்கிறாரு. அந்த ஆள்கிட்ட போய்ட்டு என்ன செய்கிறாரு இவர், பெரிய பெரிய வித்தெல்லாம் செய்து காமிச்சு அந்த ஆளை இவருடைய கண்ட்ரோலில் வச்சுக்கிறார், அந்த தீவு தலைவனை. கடைசியில் இந்த பவுல் அங்கே நற்செய்தி அறிவிக்க போகிறார். அப்போ நற்செய்தி அறிவிக்கும் ரொம்ப தடை செய்துனே வர்றார். அப்போ அவர் பவுல் அவனை கடிஞ்சு கொள்கிறார். கடிஞ்சு கொண்டு உன் உள்ளத்தில் என்ன இருக்கிறது, இதான் நம்ம குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டிய அப்போஸ்தலர் 13வது அதிகாரத்தில் 9, 10, 11 வார்த்தைகளில், அனைத்து வஞ்சகத்துக்கும் உறைவிடமானவனே, பழிப்பாம் எதற்கும் அஞ்சாதவனே, அலகையின் பிசாசின் மகனே, நீதி நேர்மை அனைத்திற்கும் பகைவனே, ஆண்டவர் நேரிய வழியிலிருந்து திசைத்திருப்பதை நிறுத்த மாட்டாயோ? இதோ இப்போதே ஆண்டவர் தண்டனை உன்மேல் வரப்போகிறது, குறித்த காலம் உனக்கு கண் தெரியாது என்று சொல்ற. அப்படி நடந்ததுங்க. பார்த்தீங்களா? சாத்தான் பிடிச்ச என்பது என்ன தெரியுமா? நம்ம அநேக நேரம் பார்க்க நம்ம மத்தேயு 5வது அதிகாரத்துலேருந்து தொடர்ந்து நீங்கள் படிச்சுன்னு வந்திருப்பீங்க. ஆண்டவர் நிறைய இடங்களில் நான் சாத்தானுக்கு நம்ம கோடிட்டு காட்டினே இருந்தார். குறிப்பாக நாம் மார்க் 5வது அதிகாரத்தில் பார்க்கிறோம். கெரேசனர் பகுதியில் வந்து பேய் பிடித்த ஒரு மனுஷன் எப்படி இருந்தான்? அவன் போகிற வரவங்களாம் அலகழிப்பான், கத்துவான், அப்படியே கூச்சல் போடுவான், யாரும் அந்த வெளியில் போக விட மாட்டான், துணியெல்லாம் கிழிச்சிக்குவான். ஏன்னா இந்த சாத்தான் என்று சொல்கிறவன் யாருன்னா, கடவுள வழிகளுக்கு அனைத்திலும் ஒரு மனிதரை திருப்புவதற்கு, திசை அவனை அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கடவுள் படைப்பை குற்றம் சொல்வதற்கு, குறை சொல்லிக்குவதற்கு. அப்படிதான் அந்த சுபாவம் வந்து அன்றைக்கி ஆதாம் எவ்வளோக்குள்ள வந்தது. நீ கொடுத்த பெண் தான் ஆண்டவர் என்னை ஏமாதுன்னு குறை சொல்கிறார் பார்த்தீங்களா? ஆண்டவரே குறை சொல்கிறது கிடையாது. அதுதான் பிசாசுடைய தந்திரமே. கீழ்ப்படியாமல் உட்படுத்துகிற காரணம், அவிசுவாசம் வைக்கிறதுக்கு காரணம், கடவுள் சரியில்லை, கடவுள் பிரச்சனை தவறு என்று சுட்டி காட்டி குறை சொல்லி குற்றம் கண்டிப்பு தான் சாத்தானை முக்கியமான திட்டமாக இருந்தது. அப்படிதான் இந்த நிலையில் அவர் அப்படி செய்தார். அப்படின்னா தொட்டனா அந்த மந்திரவாதி கிட்ட திரும்பி வந்து அதை நினச்சோன்னா அவனை அடித்து அவர் உடம்பு சரியில்லாம ஆயிட்டார். கடைசியில் அந்த நற்செய்தியாளர் வந்து இவருக்கு ஜெபம் பண்ணி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பற்றி சொல்லி அவர் மனம் மாறி இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டாராம். பிறகு ஒரு நற்செய்தியாளராய் மாறி கடவுளுடைய பணியை செய்தார். கடைசியில் அவர் மறைந்து போனார். ஆனால் அன்பானவர்களே, நற்செய்தி அறிவிக்கிறதுல இயேசு கிறிஸ்து சொல்லும் போது பிசாசுக்கெல்லாம் மின்னலை போல விழுவதை கண்டேன் ஆண்டவர் இயேசு சொன்னாரே. இயேசு கிறிஸ்து எப்படி கால்களை உங்கள் கால்களை மித்து போட்டார் தெரியுமா? இயேசு கிறிஸ்துனுடைய இந்த மீட்பின் செய்தியை அறிவிக்கிற போது, ஆண்டவருடைய நற்செய்தியை முதலாவது அறிவிக்கிற போது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி நீங்கள் பிரகடனப்படுத்துகிற பொழுது பிசாசு தன்னாலே விழுந்து போகிறான் என்று சொல்லுகிறது.
இதெல்லாம் அருள்னால் நடக்குது, உங்க சொந்த சக்தினால் அல்ல, சொந்த ஆற்றலினால் அல்ல. நிறைய ஊழியர் நல்லா செய்துட்டு நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு பேசிக்கிறேன். நான் என்னெல்லாம் புகழணும்னு நினைக்கிறேன். இல்லை, அன்பானவர்கள், ஆண்டவரால் நடக்குது. ஆண்டவரால் தான் நடக்குதுன்னு உணர்ந்து கொள்ள வேண்டும்.
வேண்டும். அது எந்த மனிதருக்கு எந்த ஊழியருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது ரெண்டாவதாக இருக்கணும். ஆண்டவர் தான் முக்கியத்துவம் தரணும். ஏன்னா நாம ஆண்டவரை விசுவாசிக்கும் போது ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார், அதிசயங்களை செய்வார். எத்தனையோ பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு வாலிப, ஏற்கனவே அதை நாம் தியானிச்சிருக்கிறோம். ஒரு வாலிப பெண்ணு உடம்பு போகும்போது ஒரு ஒன்பதாவது படிக்கிற பொண்ணு ட்ரெஸ்ஸை கட்டிட்டு ஓடும் ஸ்கூலுக்கு போகும்போது. பிடிச்சிட்டு வந்து கடைசியெல்லாம் ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெபம் பண்ணோன்னா அந்த பெண்மணிக்கு, அந்த மகளுக்கு குணமாயிடுச்சு. அது திடீர்னு வந்து மறுபடியும் அதே போல் ஆச்சு. அவங்க சொல்லிட்டு போனாலும் மறுபடியும் வந்துன்னா ரெண்டாவது முறை வந்தா நீயே ஜெபம் பண்ணுமா, இந்த கிணத்துல தண்ணீர் இயேசு ரத்தம் இறங்கட்டும்னு சொல்லி அந்த சாத்தானை நம்ம மிதிக்கலாம், அதை துரத்தலாம்னு சொன்னோன்னே அதே போல் ரெண்டாவது முறை அவங்க என்ன செய்கிறாங்க, போல் அதே போல் பெண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சு, கொண்டு வந்து வீட்டில் வச்சிடுறாங்க. அந்த அம்மாவை சின்ன ஜெபம், இயேசுவே இந்த கல்வாரி ரத்தம் தண்ணீர் இறங்கட்டும், உம் நீர் எங்களுக்காக இந்த ரத்தம் இந்த தண்ணீரில் கலக்கட்டும், அதை இந்த பெண் மேலே தெளிக்க சுற்றி தெளிச்சு விட்டாங்க. உடனே பெண்ணுக்குள்ள இந்த பிசாசு ஓடிடுச்சு. அவங்க யார் ஏது எல்லாம் சொல்லிட்டு வெளியே போயிடுச்சு. சாதாரண விசுவாசிங்க, பெரிய ஊழியர்கள் பார்த்தீங்களா? ஆண்டவராலும் அந்த நற்செய்தி அறிவிப்பதனாலும் இயேசுவை பற்றி சொல்வதனாலும்
பேய்கள்லாம் நடக்குது. ஒரு முறை எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி, ஒரு நண்பருடைய அக்கா உடம்பு சரியில்லாம ஆயிட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. அவங்கள திடீர்னு பேய் பிடிச்சிச்சின்னு ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு ப்ரேயர் மீட்டிங் கூப்பிட்டு போனாங்க. எனக்கு தெரியும், கூப்பிட்டார், வாங்க பிரதர், நான் வாங்க அங்கே இருக்கிறேன்னு சொல்லிட்டுன்னு. அப்போது இந்த பெண்மணிக்கு வந்து பெண்மணிக்கு என்ன நடந்ததுன்னா, அந்த பெண்மணி பார்த்து என்னை பார்த்து சொல்கிறாங்க, இவர் பேர் என்னன்னு கேட்டால் அவங்க பேர்லாம் நான் சொல்ல மாட்டேன், அவங்க பேரெல்லாம் புனிதமான பேர்னு சொல்கிறேன். டொமினிக் தாமஸ் என் பேர் புனிதமானு சொல்கிறான்னா, பிசாசுக்கு புனிதமாக இருக்கிற
கடவுளை இயேசு விசுவாச புனிதர்களை தெரிஞ்சிருக்கு, என்ன இல்லை புனிதர்களை தெரிஞ்சிருக்கு. ஹல்லேலூயா. பார்த்தீங்களா?
பிறகுதான் இயேசு விசுவாசம் என்ன தெரிஞ்சு அந்த பேரை சொல்கிறது கூட பயப்படும், பேரை சொல்ல மாட்டேன் அப்படின்னா இயேசுவின் பேரை சொல்கிறது எவ்வளோ பயப்படும் பாருங்களேன். இந்த நிலையில் அந்த சாத்தானை கடைசியில் விரட்டப்பட்டது. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு சாத்தானை ஏற்கனவே மிதித்து விட்டார் சிலுவையில் என்பதனால் நமக்கு இருக்கிற சாத்தானை மிரட்டிடுவார் ஈஸியாக. அன்பானவர்களே, காரணம் என்ன தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் நம் ஒவ்வொருவரும் நன்றாய் வாழும் பொருட்டு. ஆக யோவான் 10 ஆடுகள் வாழும் பெரு பொருட்டு நான் வந்தேன்னு சொல்கிறார். ஆடுகள், நீங்கள் நானும் அவருடைய ஆடுகளாக இருக்கோம். அவர் மேய்ப்பன், நம்மளை நல்லா வாழ வந்தேன்னு சொல்கிறார். நித்திய வாழ்வு பெற்றுக்கொள்ளணும்னு சொல்கிறார். ஆனால் சாத்தான் நம்ம அழிக்க வந்தேன்னு சொல்லி சொல்கிறார். பாருங்களா, ஒரு மனுஷனை பேரை கெடுக்கணும், ஒரு புகழை கெடுக்கணும். இன்றைக்கி நிறைய பேர் அப்படி சுற்றி நிற்கிறாங்க பார்த்தீங்களா? நான் தான் பேரோன் போனலாம். என்ன காரணம்? சாத்தான் அவளுக்கு பின்னால் இருந்து இயக்குகிறான். முதல் வகை அலகழித்து கொண்டு போவது ஒரு வகை, ரெண்டாவது வகை சைலண்ட்டாக செய்கிற ஒரு சாத்தானின் செயல்கள். பெருமை அடைய வைப்பான், நான் தான் சொல்வான், என்னை எல்லாரும் ஏற்றுக்கணும்னு சொல்லுவான், பலவிதமான இச்சைகளை விழுத்துவான், பலவிதமான பேராசையை நம்ம விழுத்துவான், இன்னும் கூட பல்விதமான அநீதிகளை செய்வான், அக்கிரமங்களை செய்வான். ஓயாமல் வாயில் சண்டை வந்து கெட்ட வார்த்தைகள் வந்து எல்லாரையும் வீண் வம்புக்கு போவான். இதெல்லாம் யார்? சாத்தானின் செயல்கள்.
சாத்தான் ஞான சாத்தான் அதெல்லாம் நம்ம சொல்லுவோம். சாத்தான் செயலை விட்டுவர்கள்லாம் ஆமான்னு சொல்லுவோம். ஆனால் செயல்பாட்டில் இருக்கிறோமா? பைபிளாக தான் சொல்கிறது. ஒரு மந்திரவாதி பிசாசு ஏவிட்டோன்னே கடைசியில் மனம் மாறார் அப்படின்னா, நீங்கள் நானும் அந்தளவுக்கு போனாலும் அந்த செயல்கள் நம்மகிட்ட இருக்கா? அதை இன்னைக்கு மாற்றணும், அதை இன்னைக்கு உடைக்கணும், நிர்மூலமாக்கணும். அப்படியானால் அன்பானவர்களே, எபேசியர் 6வது அதிகாரம் 11வது வார்த்தையில் புனித பவுலடிகளார் அழகாக நமக்கு சொல்லித் தருகிறார். வாசிக்கிறேன் உங்களுக்காக. இறுதியாக நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து அவர் தரும் வலிமையாலும் ஆற்றலாலும் வலுவூட்ட பெறுங்கள். சாத்தானின் ஏமாற்று வழிகளை எதிர்த்து நிற்கும் வலிமை பெறும்படி கடவுள் அருளும் எல்லா படைக்கலனையும் நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் நாம் மனிதர்களோடு மட்டும் போராடுவதில்லை. ஆட்சியாளர், அதிகாரம் செலுத்தி இருள் நிறைந்த உலகின் மீது ஆற்றலுடையோர், வான்வெளியில்
தீயாவைகள் ஆகியவற்றோடும் போராடுகிறோம் என்று சொல்லுகிறார். ஆகவே
பொல்லாத நாள் வரும்போது எதிர்த்து நின்று அனைத்திலும் வெற்றி பெற்று நிலை நிற்க
வல்லமை பெறும் கடவுள் அருளும் படைக்கலங்களை அணிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் இயேசு நமக்கு படைக்கலங்களை மீட்பை கொடுத்துட்டார், மீட்பை கொடுத்துட்டார். நாம அவர் அருளும் சமாதானத்தில் நிலைச்சிருந்தோம்னா நம்ம ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வோம். பைபிள் சொல்கிறது,
ஆண்டவர் சமாதானம் தருகிற கடவுள். பார்த்தீங்களா, நம்ம இதெல்லாம் நமக்கு பிரச்சனை வந்துச்சு, நம்ம சமாதானத்தை இழந்து போகிறோம். அப்போ தான் நம்ம வந்து டென்ஷன் ஆகிறோம், அங்கலாய்க்கிறோம். சமாதானத்தை இழந்துட்டாலுமே நீங்கள் எதுவும் யோசிக்க கூட முடியாது. உடல் சரியாமல் வியாதி வந்துருச்சு, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா நில குழஞ்சே போயிடுறோம், சமாதானம் இழந்துடுறோம். கடன் பாரம் ஆயிடுச்சு, சமாதானம் இழந்துடுறோம். பார்த்தீங்களா, ஒரு சில நேரங்களில் நம்ம எதிர்பார்த்து நடக்கலாம், சமாதானத்தை இழந்துடுறோம். இந்த சமாதானத்தை கெடுக்க தாங்க சாத்தான் வந்தார். அவனை அழிக்க தான் ஆண்டவர் அவனை உன் கால்களில் மிதித்து போடணும்னு, அவனை மிதித்து போடும் தான் ஆண்டவர் இயேசு நமக்கு அருளை பொழிந்து அதுக்குண்டான ஆயத்தினை நமக்கு தருவதுதான் இன்றைக்கு வார்த்தை சொல்கிறது. அதனால் அவர் கொடுக்குற அனைத்து படைக்கலன்களை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி சாத்தானை உங்கள் கால்களை மிதித்து போடுவார் அப்படின்னா உங்களை என்ன நம்பி தான் சொல்கிறாரு. அவர் கொடுத்த மீட்பை, ரட்சிப்பை நம்ம என்ன செய்யணும்? அணிந்திருக்கணும், பெற்றிருக்கணும், அதை வாழ்ந்திருக்கணும். அதான் அதுக்கு அர்த்தம். ஆண்டவர் மீட்பை கொடுத்தார், அவர் செய்துட்டு போடுவார், நான் கம்முன்னு இருப்பேன், சும்மா இருப்பேன்னு சொல்கிறது அல்ல. அவர் காட்டின வழியில் நம்ம நடக்க ஆரம்பிக்கணும், அவர் சொல்கிற வழியில் நம்ம செயல்பட ஆரம்பிக்கணும். ஹல்லேலூயா. அன்னைக்கு ஸ்கேவான்ற பெரிய குரு இருந்தார். அவருக்கு 7 பிள்ளைகள் இருந்தாங்க. அந்த 7 பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க? பவுல் சொல்லி இயேசு மேலே சொல்கிறேன் பேய் ஓடுன்றாங்க. சாத்தான் சொல்லி அவர் பவுலை தெரியும், அவர் சொல்கிற இயேசு எனக்கு தெரியும், நீ யாருன்னு சொன்னால் அவங்க துணியெல்லாம் கிழிஞ்சு ஓடுறாங்க. காரணம் என்ன தெரியுமா? இயேசு அனுபவத்துக்கு இல்லாமல் இயேசு சுவாமி பேரை சொல்ல முடியும். அவர் சொன்ன, அவர் வாழ்ந்ததை சொல்லாமல் செய்ததை சொல்லாமல் செய்ய முடியாது. அதுதான் பவுல் சொன்னார், எல்லோரும் என்னை போல் மாறுங்கள், நான் இயேசுவை போல மாறினேன்னு சொல்லி 1 கொரிந்தியர் 11:1 சொல்கிறார். இயேசு கிறிஸ்து அனுபவம் எனக்குள்ளே வந்துடுச்சு. ஆகதான் புனிதர்கள் வேணும் நம்ம ஜெபிக்கிறோம் திருப்பி சொல்றதுக்கு அது ஒரு காரணம். இயேசு கிறிஸ்து வழியாக எனக்குள்ளே வந்துட்டார், நான் அவரை போல மாறிட்டேன்.
அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு பாருங்க. இன்றைக்கி அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுங்க நாம். ஆகதான் ஆண்டு வழிகளை வாழ்வது அதுதான். அதுதான் ஆண்டவருடைய பற்றிக்கொள்வது. அவர் கொடுக்குற சமாதானத்தை இழக்காமல் இருப்பது, அவர் கொடுக்குற படைக்கலங்க நம்ம என்ன செய்யணும்? அணிந்து கொள்ளணும்னு பைபிள் சொல்கிறது. ஹல்லேலூயா. உண்மை நமக்கு எப்போதும் இருக்கணும். முதல் காரியம் என்ன சொல்கிறாரு? கடவுளால் படைக்கலம் என்ன இருக்கணும் வாழ்க்கையில்? நம்முடைய உண்மை, சத்தியம், ட்ரூத் நம்ம வாழ்க்கையில் இருக்கணும். எப்போவுமே நம்ம உண்மை பேசணும், உண்மையான வாழ்க்கை வாழணும். பொய் போலி வேஷம் இருக்கக்கூடாது. எனக்கு ஆண்டவர் இயேசு அதான் சொன்னார், உண்மையாக இருப்பதன் பணின்னு சொன்னார். நானே உங்களுக்கு வழியும் உண்மையாக இருக்குன்னு சொன்னார்ல, யோவான் 14:6. உண்மையாக இருக்கிறவங்க தான் கடவுளுடைய படைகளை அணிந்துட்டோன்னு அர்த்தம். ஆயத்த நிலையில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். எந்த ஆயத்த நிலை? பிசாசை எதிர்த்து போர் புரிவேன். இது ஒரு போர்க்களம். என்ன போர்க்களம்? சாத்தான் அவன் கூட்டத்தோடு எதிர்த்து போராடி வெற்றி கொள்கிற ஒரு போர்க்களம். அதுக்கு முதல்ல என்ன வேணும்? கத்தி தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, ஆயுதங்கள் தேவையில்லை. மாறாக ஆண்டவர் இயேசு வாழ்ந்து காட்டின நமக்கு சொல்லிக் கொடுத்த உண்மை நம் வாழ்க்கையில் இருக்கணும். எங்கெல்லாம் உண்மை இல்லையோ குடும்பத்தில் பாருங்கள், கணவன் மனைவிக்குள்ள உண்மை இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் பிரிவு, பிளவு, சண்டை வந்துடுது. ரகசியங்கள் இருக்கக்கூடாது. இன்னைக்கு வேலை செய்ய இடங்களில் உண்மையாக இருக்கிறவங்களுக்கு உயர்வு கிடைக்குதுங்க. பிஸ்னஸ் உண்மையானவங்களுக்கு உயர்வு கிடைக்குதுங்க. பொய் ஏமாத்தோடிகள்லாம் வாழ்ந்துடும், கடைசியில் ஒரு நாள் அழிஞ்சு போகிறான். பார்த்தீங்களா? ஆகவே வாழ்க்கையில் ஆண்டு கொடுக்குற படைக்கலங்களை அணிந்து கொண்டு இந்த சாத்தானை நாம் எதிர்த்து போராடி வெற்றி கொள்வதற்கு ஆண்டு அழைக்கிற அனைத்து படங்களும் அணிந்து கொள்ளணும்னு சொல்கிறார்ல. அப்போ நமக்கு வெற்றியை எளிதாக்குறார். ஆகவே நம்ம என்ன செய்யணுமா? முதலாவதாக உண்மை அணிந்து, இரண்டாவதாக நீதியை நாம் இருக்கணும், மார்பு கவசமாக வச்சுக்கணும்னு சொல்ல நீதியோடு வாழணுங்க. அவங்களுக்கு ஒரு நீதி, எனக்கு ஒரு நீதி, எங்களுக்கு அம்மா அப்பாவுக்கு ஒரு நீதி, மாமியார் மாமனாருக்கு ஒரு நீதி, அப்படி இல்லை. பார்த்தீங்களா? எங்கள் ஊருக்காரங்களுக்கு ஒரு நீதி, எங்கள் ஜாதிங்களுக்கு ஒரு நீதி, அப்படி இல்லை. பார்த்தீங்களா? ஏன் மதத்துக்கூட ஒரு நீதி வச்சுக்கூடாது. கிறிஸ்துக்குள் வாழ்கிறவங்க அனைவரும் சமமாய் பார்க்க கற்றோம், எல்லாருக்கும் ஒரே நீதி. அன்பானவர்களே, ஆண்டவர் அதுதான் நமக்கு எனக்கு சிலர் படைக்கலங்களை அணிந்து கொள்ளும். வாழ்க்கையில் எப்போதும் நீதியும் நேர்மையும் நடுநடுவே நடந்து கொள்ளுங்க. ஒரு சில பிள்ளைகள்லாம் கவுன்சிலிங் வரும்போது, பிரதர் எங்கள் அம்மா எங்கள் அப்பா என்னை நேசிக்கலை பிரதர், எங்கள் அண்ணனை தான் நேசிக்கிறாங்க, அக்காவை தான் நேசிக்கிறாங்க, தங்கச்சி தான், தம்பி தான் நேசிக்கிறாங்க, என்னை உதாசீனப்படுத்துகிறாங்க, என்னை கண்டுக்கிறது இல்லை, நான் பிறந்ததே ராசி இல்லைன்னா சொல்லி என்னை கேவலமாக படுத்துகிறாங்க. பார்த்தீங்களா? சொந்த பிள்ளைகள்கிட்ட நீதியோடு நடக்கிறோமா? அது சொந்த பெற்றோர்கிட்ட நீதியோடு நடக்கிறீங்களா?
பிரியமானவர்களே, நாம் இன்னைக்கு அதை சரி செய்து கொள்ள வேண்டும். அப்போதான் சாத்தானை நம் கால்களை மிதித்து போடும்படியாக ஆண்டவரை போட்டதை நம்ம வந்து பெற்று அந்த நம்ம அதை வெற்றி பெற்றிருக்க முடியும். மூன்றாவதாக ஒரு காரியத்தை இந்த பைபிள் சொல்கிறது, நற்செய்தி அறிவிப்பதற்கான ஆயத்த நிலை கால்களில் மிதியடிகளாக, ஷூவாக, செப்பலாக போடணும்னா நற்செய்தி அறிவிப்புக்கான தயாராக கிறிஸ்துக்குள் இருக்க நம் அனைவரும் இயேசு எனக்காக பிறந்தார், எனக்காக பலியாய் ரத்தம் சிந்தி பலியானார், உயிரை கொடுத்தார், மூணு நாள் உயிர்த்தெழுந்த அந்த நற்செய்தி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இவரே ஆண்டவர் என்று நமக்கு அந்த உறுதியான, அவர்தான் ஆண்டவர் என்று உறுதியாக இருக்கணும். இவரும் ஆண்டவர்னு சொல்றதில்லை, இவர் தான் ஆண்டவர், இவர் மட்டும்தான் ஆண்டவர்னு சொல்கிற அளவுக்கு நற்செய்தி எனக்கு தெரியும். அதை தான் மற்றவங்களுக்கு சொல்லத்துக்கு நம்ம தயாராக இருக்கணும். உங்களுக்கு ஒரு ஆண்டவர் இருக்கிறாருங்க, ஆண்டவர் உங்களோடு இருக்க, உயிரோடு இருக்கிறார், உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார், உங்களை பார்த்துக்குவார்னு சொல்கிற அந்த நிச்சயம் நமக்குள்ள வேண்டும். அடுத்ததாக நாம் என்ன செய்யணுமா, விசுவாசத்தை கேடயமாக பிடிச்சுக்கொள்ளணும்னு சொல்கிறார். எப்பவுமே விசுவாசத்தை கேடயமாக பிடிச்சிக்க. சாத்தான் எவ்வளோதான் பிரச்சனை கொண்டு வந்தாலும் விசுவாசம் நீங்கள் தடுக்க முடியும், அதை வச்சு தள்ளிட முடியும், அதை வச்சு அந்த சாத்தானுடைய செயல்களை நசுக்கிட முடியும். நிறைய நேரங்கள் அவன் நம்பிக்கை வந்ததில்லை, எல்லாம் போயிடுச்சுன்னா எப்படி வாழ போகிறோம்? 38 லட்சம் கடனாக இருந்தாங்க ஒரு மனுஷர். அவருக்கு ஆண்டவரை நம்பி வாழ ஆரம்பித்தார். ஆண்டவர் அறியாதவர் கடைசி ஆண்டவர் ஏதோ சொல்லி கேள்விப்பட்டு ஓடி ஒளிந்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்னஸ் லாஸ் திரும்பி பிஸ்னஸ் ஸ்லோவாக கட்டி எழுப்பி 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 கடைசியில் இந்த 38 லட்சம் கடன் அழைச்சி அதுக்கு மேலாக சம்பாரித்து தொழிலதிபராக மாறிட்டார். சாட்சி நடந்த சாட்சி நான் கேட்டேன். பிரியமானவர்களே, விசுவாசத்தில் ஆண்டவரை பற்றி கொள்ளுங்க. எவ்வளோ நாளும் சந்தேகப்படாதீங்க. நடக்கமா நடக்கா இல்லை, என் ஆண்டவர் உயிரோடு இருக்க செய்வார், எனக்காக செய்வார், எனக்காக யாவையும் செய்வார் என்று விசுவாசம் பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் உங்கள் சாத்தானை கால்களில் மிதித்து போடுறதை நீங்கள் பார்க்க முடியும். இல்லைன்னா இன்னும் பயந்துனே தான் வாழ்வோம். ஆகவே அனைத்திலும் உடல் வியாதி வந்துச்சு வந்து நான் பயப்படுறாதீங்க. இயேசுவே என் கூட இருக்கீங்க, ஆண்டவரே என்னை நடத்துறீங்க. பிள்ளையை குறித்து பயம் பயப்படாதீங்க. என் பிள்ளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாருங்க. என் ஆண்டவர் நல்லா உயர்த்த நான் விசுவாசிக்கணும், விசுவாச அறிக்கை செய்யுங்க. என் பிஸ்னஸ் இப்படி இருக்குது, முடிஞ்சிடுச்சு, என் பிள்ளைக்கு இப்படி இருக்குது, என் குடும்பத்துக்கு இப்படி இருக்குது, எல்லாம் சில அவிசுவாசத்தை ஒரு நாளும் அறிக்கை செய்யாதீங்க. என் ஆண்டவர் இருக்கிறார், உயிரோடு இருக்க, எனக்காக யாவையும் செய்வார், நான் என்னை கொண்டு பெரிய காலம் அவர் செய்ய போகிறார் என்று சொல்லி எப்போ விசுவாச அறிக்கை செய்து கொண்டே இருக்கணும். என் ஆண்டவரால் கூடும், உமால நடக்கும் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அடுத்தாக இன்னொரு காரியம், நாம் அனைத்தையும் மீட்பு ரட்சிப்பு தலை சீரா போல வச்சுக்கணும். தலையில் வந்து எப்படி இருக்குது, கவசம் இருக்குல்ல, அது என்னதான் மீட்பு ரட்சிப்பு. எனக்கு கொடுக்கப்பட்ட மீட்பை நினைச்சு பாருங்க. நாம் பாவிகளாக இருந்தபோதே எனக்காக ஒரு மனிதர் இறங்கி வந்து உயிர் கொடுத்தார். என்னை உயிரோடு எழுப்பும்படியாக, உயிரோடு வாழ வைக்கும்படியாக எனக்காக உயிர் கொடுத்து ரத்தம் சிந்தி பலியானாரே, எனக்காக மூலம் உயிர்த்தாரே. அந்த மீட்பை மறந்து போகாதீங்க. உங்களுக்காக சிந்தப்பட்ட ரத்தம் விலையேறப்பட்டது.
உங்களுக்கு ஆண்டவர் இயேசு உங்களுக்காக வாழ்ந்த, எனக்காக வாழ்ந்த வாழ்க்கை விலையேறப்பட்டது. அன்புக்குரியவர்களே, அவர் கொடுத்த அந்த மீட்பை உதாசீனப்படுத்தாதீங்க. உங்களுக்கு எனக்கு கொடுத்த மீட்பு பயங்கர வெளியேறமானது. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துட்டார், நன்றி சொல்லுங்க. ஆக அந்த மீட்பு ஒரு நாள் நினைச்சு நன்றி சொல்லுங்க. நீ என்ன தகுதிப்படுத்துறதுக்காக நன்றின்னு சொல்ல, அப்பாவுக்கு அப்புறம் உரிமை வந்துடுச்சு உங்களுக்கு எனக்கு நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. உங்களுக்காக தொடர்ந்து ஆண்டவர் இயேசு பரிந்து பேசிக்கொண்டார் பரலோகத்தை, நன்றி சொல்லுங்க. மீட்பினுடைய அனுபவம், மீட்பினுடைய விளைவுகள் இதெல்லாம். அடுத்ததாக அன்பானவர்களே, பைபிள் சொல்கிறது, பரிசுத்தாவி தருகிற போர்வாள், பரிசுத்தாவியான பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பரிசுத்தாவியார்களும் அனைத்து போர்களும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி. உங்களுக்கு ஆண்டவர் தூயாவின் வல்லமை கொடுத்து, அதான் நம்ம பிசாசை மிதித்து போடுவதற்கு மிக நிறைய வழிகள் ஆண்டவர் இந்த நாளில் சொல்கிறார். கடைசியாக நாம் எப்போதும் ஜெபிக்கணும், ஜெபிக்கணும். இறை வார்த்தை தான் நாம் எடுத்துக்கொள்கிறோம். கடவுளுடைய வார்த்தை நம்ம எடுத்துக்கொள்ளணும் தான் தூயாவை இருக்கிற போர்வாள், அதான் வாள், கத்தி, ரெண்டு புறமும் கருக்கு வாய்ந்த. தினந்தோறும் இறை வார்த்தையில் அறிக்கை செய்யுங்க, விசுவாசத்தில் அறிக்கை செய்யுங்க, வார்த்தை தினந்தோறும் வாசிங்க, பைபிளை தினந்தோறும் படிங்க, அதை தியானிங்க, அதை கேளுங்க, நிறைய நற்செய்தி கேளுங்க. திருப்பலிக்கு போனாங்க அந்த வெளியே ஓடிடாதீங்க, தியானங்களுக்கு கட்டாயமாக போங்க, மெசேஜை காது கொடுத்து கேளுங்க. உலக நிறைய ஃபாதர்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுவோம், நற்செய்தியால் ப்ரிப்பேர் பண்ண வந்து கொடுப்பாங்க, காது கொடுத்து கேளுங்க, தியானம் பண்ணுங்கள். ரெண்டாவது நீங்களும் படிங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, வீட்டில் பைபிள் படித்து குடும்ப ஜெபம் செய்யுங்க. கடைசியாக பரிசுத்தாவி கொடுக்குற போர்வாள் கூக்குரலிட்டு ஜெபம் பண்ணணும்னு சொல்லு. ஏழு விதமான இந்த ஏழு விதமான படைக்கலங்களில் கடைசி என்னது? ஜெபம். குரல் எழுப்பி ஜெபம் பண்ணுங்க, நம்பிக்கையோடு குரல் எழுப்புங்க, ஆண்டவரே என்று சொல்லி. அன்றைக்கு பர்திமேயு குருடன் எல்லாரும் அதட்டினாங்க, இன்னும் சத்தமாக கூப்பிட்டான், தாவீதின் மகனே என்று கூப்பிட்டான். பார்த்தீங்களா? அடக்கடக்க இன்னும் சத்தமாச்சு. உங்களுக்கு பிரச்சனை வரணும்னு அதிகமாக கூப்பிடுங்க, அதிகமாக ஜெபம் பண்ணுங்க, மந்தமாயிடாதீங்க, திருப்தி ஆயிடாதீங்க, இன்னும் மன நோக்கி விசுவாசத்தோடு குரல் எழுப்புங்க. ஹல்லேலூயா. இந்த 7 காரியங்கள் தாங்க ஆண்டு கொடுக்குற படைக்கலன்கள். இது உங்கள் மேலே ஆண்டவர் வச்சுட்டார், உங்கள் மேலே அப்படியே போத்திட்டார். ஆகவேதான் பிசாசும் கால்களில் இருக்கிறது, இருக்க முடியும். எதுவுமே இல்லாமல் ஆண்டவர் எல்லாத்தையும் மீட்சி அங்கிட்ட போட்டான். அவர் ஏற்கனவே சிலுவையில் செய்துட்டார். உன் சொந்த வாழ்க்கையில் அது நடக்கணும்னா இந்த 7 விதமான படைக்கலன்கள் ஆயத்தினையில் உங்களுக்கு வேணும். ஆகவே தான் அது சமாதானம் அதனால் உங்களுக்கு கிடைக்கும். இயேசு கிறிஸ்துவின் அருள் இதனால் தான் உங்களுக்கு பொழிந்திருக்கிறார். அவர் அருள்னால் தான் வாழ்றீங்க, மறந்து போடாதீங்க.
ரொம்ப பெருமை அடிச்சுக்காதீங்க, நீங்கள் ரொம்ப உயர்ந்துட்டா நினச்சிக்காதீங்க. ஆண்டவர் என்ன செய்கிறார்? அருள்நாள் வாழ்கிறோம் அப்படின்னு என்ன அர்த்தம்? உம்மால தான் வாழ்கிற ஆண்டவரே மக்கள் நன்றின்னு சொல்லுங்கள். அன்பானவர்களே, இந்த மாதத்திலிருந்து ஆண்டவர் சொல்கிறாரு, சாத்தான் கொடுக்கிற அனைத்து திட்டங்களை ஆண்டவர் கால்களை மிதித்து போடுகிறார். அதற்கு இந்த படைகளை நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள். உண்மையை வச்சுக்கோங்க. எப்பவும் உண்மையாக இருங்க, விசுவாசமாக இருங்க, நீதியோடு இருங்க, இறைவார்த்தை வாசிங்க, தினந்தோறும் தூய ஆவி கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்க, எப்பவுமே ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. ஹல்லேலூயா. அனைத்திலும் ஆண்டவர் என்ன செய்யுங்க, பற்றிக்கொள்ளுங்க. எப்போதும் தயாராக இருங்க. லீவு நாளானா நிறைய பேர் என்ன செய்கிறோம், லேட்டாக எழுந்திரிச்சிக்குவாங்க. அன்றைக்கி ஜெபம் பண்ணுறதுக்கு ஜெபம் பண்ணுவங்களா இருந்தால் அப்படியே தள்ளி போயிடும். எப்போவுமே ஆயத்த நிலையில் இருக்குது. அதுதான் எப்போவுமே ஒரே மாதிரி இருக்க கற்றுக்கொள்ளுங்க. அதான் நற்செய்தி அறிவிப்பான தயார் நிலை. மீட்பை தரணும். ரெண்டாவது மீட்பை பெற்றுக்கொண்டோம், நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். நாம் என்ன ஆண்டவரே, எனக்கு நீங்கள் உயிர் கொடுத்தீங்களா ஆண்டவரே, என்ன மீட்டு என்ன கிறிஸ்துக்குள்ள பிறக்க வச்சுங்க ஆண்டவரே, மறைந்து கொள்ள வச்சுங்க ஆண்டவரே, மக்கள் நன்றின்னு சொல்லுங்க. அதான் அந்த மீட்புக்கு செல்கிற நன்றி. பிரியமானவர்களே, இதான் பிசாசை ஆண்டவர் சாத்தான் கால்களில் மிதித்து போடுகிற அனுபவத்தினுடைய வல்லமை ஆண்டவர் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்து விட்டார். அது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் கொடுக்க முடியாத வார்த்தை உங்களுக்கு அனுப்புகிறார். ஆகவே பழைய காரச்சை குறித்து பயப்படாதீங்க. வியாதி வந்துச்சுன்னா பயந்தீங்கன்னா உங்களுடைய மீட்பின் அனுபவம் குறைஞ்சி போயிடும், அவிசுவாசம் வந்துடும். இன்றைக்கிலிருந்து விசுவாசம் அறிக்கை செய்யுங்க. சாத்தான் எப்படி வந்தாலும் நான் தைரியமாக இருப்பேன். யோபுக்கு வந்த ரெண்டு விதமான நேரில் சாத்தான் முதல் நல்லா இருக்கும்போது ஆண்டவர்கிட்ட வந்து அனுமதி பெற்று சொத்தெல்லாம் அழிச்சிட்டான், பிள்ளையெல்லாம் அழிச்சிட்டான். ரெண்டாவது வந்து என்ன செய்தான், அவன் உடம்பெல்லாம் நோய் கொடுத்துட்டான். அனைத்திலும் யோபு என்பிருந்தார், நம்பிக்கை இருந்தார். கடைசி அந்த சாத்தானை மேற்கொண்டார். அதான் வெற்றி. கால்களில் மிதித்து போடுவது. காலில் மிதித்து நாம் பார்க்குற சண்டை போகிற பல மிதிச்சு போகிறதில்ல, அவன் கொடுக்குற தீமைகளை அதை நன்மையால் வெல்வது. ஹல்லேலூயா. உண்மையாக இருந்து வெல்வது. அதான் ஆண்டைக்கு யோபு செய்தார். கடவுளை பிடிச்சிக்கிட்டார். வேதனை வழியில் ஆண்டு பிடிச்சி. துன்பம் வந்தால் நீங்கள் சோர்ந்து போயிடக்கூடாது. துன்பம் வந்தாலும் ஆண்டவரை பற்றி கொள்ளணும். அப்பா நீங்கள் எனக்கு செய்கிறீங்க, நம்புகிறேன், செய்து முடிச்சிருங்கன்னு சொல்லி சொல்கிறது. ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இந்த சிந்தனையோடு நாம் ஆண்டவர்கிட்ட அர்ப்பணிப்போம். இந்த மாதத்தில் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை பொழிவாராக. சாத்தான் கொண்டுகிற அனைத்து தீமைகளையும் உங்களை விட்டு உங்களில் நசுக்கப்படும்படியாக அவருடைய வார்த்தை உங்களை இன்னைக்கு அனுப்புகிறார். நன்றி சொல்லி அர்ப்பணிப்போம். அன்பு தகப்பனை, இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு வருகிற சாத்தானின் சோதனைகளை, அநேக விதமான தீமைகளை நீ இப்போதே கால்களை மிதித்து போடுகிற மக்கள் நன்றி. அதற்காக உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே கொடுக்கிற இந்த படைகளை அணிய செய்யும் அபிஷேகத்தை ஊற்றுகிறீர் சுவாமி. மக்கள் நன்றி. என்ன ஜெபிக்கிறார்களோ ஜெபிப்பதற்கு வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிற ஆண்டவர் நல்ல பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் சகோதரர்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்வீராக.
அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஜெபித்து ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு மேலும் வைக்கும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன். Praise Lord. God bless you. பிரியமான சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து இந்த வேர்ட்காட் டிவி பாருங்கள். இந்த செய்தியை அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்க, அனுப்பி வைங்க. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் நான் இந்த நற்செய்தி நினைத்து பயன்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. God bless you.
தொடக்கத்தில் வாக்கு இருந்தது. அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது. அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார்.